Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய உக்ரைன் ரஷ்ய பிரச்சனை தீர்வுக்கான தீர்வு திட்டம் கசிந்தது. வாஷிங்டன் போஸ்டில் தகவல் வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்தால் 24 மணி நேரங்களில் உக்ரைன் ரஷ்யாவினுடைய யுத்தத்தினுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்டுவிடுவேன் என்று கூறியிருக்கின்றார். இதற்காக அவர் முன்வைக்க இருக்கின்ற தீர்வு என்ன? அதை உலகத்திற்கு சொல்ல மாட்டேன். என்னை அமெரிக்க அதிபராக தேர்வு செய்வீர்களாக இருந்தால் அந்த தீர்வு திட்டம் வெளிவரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் புசத்தி திரிகின்றார் என்று முன்னர் செய்தி வந்தது. இந்த தீர்வு திட்டம் குறித்து டொனால்ட் ட்ரம்பும் அவரை சேர்ந்த முக்கியமானவர்களும் நவம்பர் மாதம் பேசியிருக்கின்றார்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த திட்டம் உக்ரைனுக்கு அறிவிக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அப்படி என்ன டொனால்ட் ட்ரம்ப் இரகசியமான திட்டத்தை போட்டிருக்கின்றார்? உலகத்தின் எத்தனையோ பெரிய ராஜதந்திரிகளால் எல்லாம் தீர்க்க முடியாத ஒரு பெரும் பிரச்சனையை டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற அரசியல் அறிவில்லாத சாதாரணமான ஆசாபாசங்களுக்கு உட்பட்ட ஒருவரினால் எப்படி தீர்க்க முடியும் என்பது குறித்து அவரோடு சேர்ந்திருந்தவர்களுடைய தகவல்களை அடியொற்றி வாஷிங்டன் போஸ்ட் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. வல்லரசாகிய ரஷ்யாவிற்கு உக்ரைன் விட்டு கொடுக்க வேண்டும், உக்ரைன் மீது அழுத்தத்தை கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது அவருடைய மூலோபாயமாக இருக்கின்றது. இந்த இரகசிய திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, எவ்வாறு தீர்க்கலாம் என்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் கூற வருகின்ற காரணங்களில் ஒன்று, 2014ஆம் ஆண்டு ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட உக்ரைனினுடைய கிரிமியா குடாவை உக்ரைனுக்கே வழங்கிவிடுதல் வேண்டும். இரண்டாவது, இப்பொழுது இருக்கின்ற கிழக்கு உக்ரைனில் டொன்பாஸ் பகுதியினுடைய பெரும் பகுதியை ரஷ்யாவிற்கு வழங்கிவிட வேண்டும். இந்த இரண்டையும் வழங்குவதன் மூலமாக இருதரப்பும் போரில் இருந்து யார் தோற்றார் யார் வென்றார் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் இருவருமே வென்ற ஒரு போர் போல இருவரும் போரை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் என்றும் இதை அவர் உக்ரைனுக்கு அறிவித்திருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி இதற்கு இணங்குவாரா என்பது கேள்வி. முதலாவது அவர் கூறுகின்றார், நிலத்தை பிடிப்பது விடுவது அல்ல இங்கு பிரச்சனை. இங்கிருக்கும் பிரதானமான பிரச்சனை சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் எமது மக்கள், பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள், பெருந்தொகையானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நாட்டை விட்டு ஓடி இருக்கின்றார்கள், நாடு அழிந்து போய் கிடக்கின்றது. இத்தனையையும் தாங்கி ரஷ்யாவிற்கு நிலப்பரப்பையும் விட்டு கொடுப்பதாக இருந்தால் எங்களுடைய பணி என்ன என்று அவர் கேட்டிருக்கின்றார். வாழ்க்கை, பிள்ளைகள், எதிர்காலம் எல்லாமே அழிந்து போயிருக்கின்ற நிலையில் எதுவும் இல்லாமல் இவற்றை கொடுத்து விட்டால் தான் நிம்மதி என்கின்றது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் கூறுகின்றார். இந்த இடத்தில் வெளிநாட்டு நிபுணர்கள் கடும் எச்சரிக்கை விடுகின்றார்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு. எமினா ஆஸ்பர்ட் சிந்தனை பிரிவு ஸ்டிம்சன் சென்டரில் இருந்து கூறுகின்ற பொழுது, இதனால் உலகத்தினுடைய அமைதி அழிந்து போய்விடும் என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு விளங்கவில்லை. எப்படி உலகத்தினுடைய அமைதி அழிந்து போய்விடும்? ரஷ்யாவை போல வல்லரசுகளாக பலம் கூடிய நாடுகள் அருகில் இருக்கும் நாடுகளினுடைய நிலப்பரப்புகளை தங்களுக்கே சொந்தம் என்று கூறி அவற்றை பிடிக்கின்ற பொழுது அவற்றை பலமிக்க நாடுகளுக்கே வழங்கிவிட்டு நீங்கள் அமைதியை காணுங்கள் என்று கூற புறப்பட்டால் நாளை என்ன நடைபெறும்? சீனா தைவானை கைப்பற்றும். ஆகவே தைவானை சீனாவிற்கு வழங்கிவிட்டு அமைதி காருங்கள் என்று சொல்வது போல விவகாரம் வந்துவிடும். இதனால் சர்வதேச நாடுகளினுடைய ஒழுங்கு குலைந்து போய்விடும் என்றும் உலகத்தினுடைய அமைதி அழிந்து போய்விடும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்படி செய்வதனால் எங்கே தமது நாட்டை கைப்பற்றி விடுவார்களோ என்கின்ற அச்சத்திலேயே எல்லா நாடுகளும் வாழ வேண்டிய நிலையில் அமைதியே இல்லாமல் போய்விடும் என்று அவர் கூறுகின்றார். இதையேதான் அமெரிக்க அதிபரனுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய செனட்டர் லின்சே கிரஹம் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவிற்கு உக்ரைனுடைய நிலப்பரப்பை தாரை வார்த்தால் அது சர்வதேச சட்டத்திற்கு முரணானது. ஒரு நாட்டினுடைய ஆழ்புல எல்லை என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால் வரையறை செய்யப்பட்டு வழங்கப்பட்ட ஓர் எல்லையை இன்னொரு நாடு கைப்பற்றி அதை எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்குவோமாக இருந்தால் சர்வதேச சட்டத்தில் மாற்றம் செய்ய வேண்டும். அப்படி ஒரு மாற்றம் செய்ய முடியாது என்று கூறியிருக்கின்றார். மேலும் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த டொம் டொனிலோன் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த நிலைப்பாடு அமெரிக்காவிற்கு ஆபத்து, ஐரோப்பாவிற்கு ஆபத்து. இதன் மூலமாக ரஷ்யா எல்லாவற்றையுமே கைப்பற்றுவதற்கு வரும். இது பெரும் ஆபத்தாக வந்து முடியக்கூடிய ஒரு விவகாரம். ரஷ்யாவினுடைய அணுகுண்டிற்கு பயந்து எல்லாவற்றையும் இழந்து அமைதியாக இருப்பதுதான் நல்லது என்றும், அடிவாங்கி அடிவாங்கி அமைதியாக இருந்தால் நிம்மதியாக வாழலாம் என்று நினைப்பது போல இருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் சில மாதங்களுக்கு முன்னர் கேட்டிருந்தார், ரஷ்யா சில வேளை நேட்டோ நாடுகளை தாக்கினால் நாம் எதற்காக அமெரிக்க படைகளை கொண்டு அங்கு செல்ல வேண்டும்? நேட்டோவில் இருப்பதற்கான பணத்தை ஒழுங்கான முறையில் கட்டாத நாடுகளுக்காக வேண்டி நாம் எதற்காக சண்டையிட வேண்டும் என்று கேட்டிருந்தார். இதுதான் அவருடைய நேட்டோ நிலைப்பாடாக இருக்கின்றது. நேட்டோ பற்றியே அக்கறை இல்லாமல் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் எப்படி உக்ரைன் பற்றி அக்கறையுடன் இருப்பார் என்றால் அவருக்கு உக்ரைனில் எந்த அக்கறையும் கிடையாது என்று கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அக்கறையற்ற திட்டமானது இப்பொழுது அமெரிக்கா கடைபிடித்துக் கொண்டு வருகின்ற திட்டமும் இதற்காக ஒதுக்கி கொண்டு வருகின்ற பெரும் பணமும் ஆயுதங்களும் எல்லாமே விழலுக்கரைத்த நீராக மாறிவிடும். அப்படியொரு திட்டம் மாறுமாக இருந்தால் எதற்காக இன்று இப்படியெல்லாம் பணத்தை இறைக்க வேண்டும் என்ற கேள்வி இருக்கின்றது அல்லவா? ஆகவே இவருடைய திட்டம் அமெரிக்கா என்கின்ற விமானத்தை மெதுவாக சென்று தரையிறக்காமல் குத்தன கீழே வீழ்த்துவது போன்ற ஒரு திட்டமாக இருக்கின்றது. அது ஒரு காலமும் பொருந்தி வராது என்று கூறுகின்றார்கள். இது மாத்திரமல்ல, டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு உக்ரைன் ஒரு லாபகரமான நாடே கிடையாது என்று கருதுகின்றார். இந்த விவகாரத்தில் ஐரோப்பா தலையிட்டு உக்ரைனுடைய பிரச்சனையை தன்னுடைய தலையில் போட்டுக்கொண்டால் அவர்கள் தலை போட்ட பிரச்சனையை அவர்கள்தான் தீர்க்க வேண்டும், அமெரிக்கா தீர்க்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்றும் அவர் கூறுகின்றார். இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்ற வாஷிங்டன் போஸ்ட் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதை ரஷ்யா ஏதோ 100க்கு 100% ஏற்றுவிட்டது போல அவர் பேசுகின்றார். ரஷ்யா டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வை ஒரு காலமும் ஏற்காது. ஏனென்றால் உக்ரைனுடைய நிலப்பரப்பில் ஏறத்தாழ 20% ரஷ்யா கைப்பற்றிவிட்டது. டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வருகின்ற பொழுது ரஷ்யா மேலும் முன்னேறி இருக்கும். எனவே ரஷ்யா இடத்தை விட்டு கொடுக்காது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சை அது ஒரு காலமும் கேட்காது. அது கேட்கும் என்பதற்கான உத்தரவாதம் எதுவும் ரஷ்யாவிடம் இருந்து கிடையாது. மேலும் ரஷ்யாவை பொறுத்த வரையில் கை கொடுக்க புறப்பட்டோமானால் கை கொடுத்து விட்டு விடுவதல்ல நோக்கம், முழு கையையுமே கழற்றி எடுத்து விடுவதுதான் ரஷ்யாவினுடைய திட்டமாக இருப்பதனால் ரஷ்யாவிற்கு கை கொடுக்கவே முடியாத நிலை இருப்பதாகவும் வாஷிங்டன் போஸ்ட் கூறுகின்றது. இப்படி 24 மணி நேரத்தில் உக்ரைன் பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் கடந்த உயிர்த்த ஞாயிறு தினத்தில் தான் இயேசுநாதரை போன்றவர் என்று பைபிளை காட்டி கூறியதன் பின்னதாக இப்பொழுது தான் நெல்சன் மெண்டேலாவிற்கு இணையானவர் என்று கூறியிருக்கின்றார். தென்னாப்பிரிக்கா இவரை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. சித்தப்பிரமை பிடித்தது போல பேசுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கிரிமினல் குற்றவாளி. நெல்சன் மெண்டேலா தன்னுடைய சுதந்திரத்திற்காக போராடி சிறைக்கு சென்றவர். அவரையும் டொனால்ட் ட்ரம்பையும் ஒன்றாக இணைக்க முடியாது. ஸ்டெமி டேனியல்ஸ் என்கின்ற மாடல் அழகியுடன் பாலியல் தொடர்பு வைத்து பணம் கொடுத்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கு வழக்கிருக்கின்றது. இத்தகைய செயல்களில் எல்லாம் கடும் வழக்குகளை சந்தித்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் என்ன அடிப்படையில் நெல்சன் மெண்டேலாவை இழுத்து வந்து தனக்கு பக்கத்தில் நிறுத்துகின்றார்? இவருக்கு சித்த பிரமை பிடித்து விட்டது என்றும் கூறியிருக்கின்றது. பித்தப்பூ வெடித்ததனால் வருகின்ற பேச்சு போல இருக்கின்றது என்பது இதனுடைய பொருளாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்து ரஷ்யா உக்ரைன் இருவரையும் வெற்றியாளர்களாக மாற்றுவதாக இருக்கின்றது. இது கந்த புராணத்தில் வருகின்ற கதை போல இருக்கின்றது. முருகனோடு போரிட்ட சூரன் சேவலும் மயிலுமாக மாறி நின்றான் என்று முருகனும் வென்றான் சூரனும் வென்றான் என்றும் இருவரும் வென்ற ஒரு போர் என்று குன்றக்குடி அடிகளார் சொன்னது போல இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். சில வேளை அவருக்கு குன்றக்குடி அடிகளாரை தெரிந்திருந்தால் தானும் ஒரு அமெரிக்க குன்றக்குடி அடிகளார் என்று கூறியிருப்பாரோ தெரியாது. இவ்வாறு செல்லுகின்றது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைமை. காசாவில் இஸ்ரேல் நடத்துகின்ற போரிலும் ஜோ பைடன் தவறு என்றும் இருதரப்பும் யுத்த நிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் பல்டி அடித்திருப்பதானது அதிகாரத்தை கைப்பற்றுவது வரைக்கும் தான். அவர் அதிகாரத்தை கைப்பற்றியதன் பின்னர் தான் சொன்னதையெல்லாம் செய்வேன் என்பதற்கு அவரிடம் எந்த உத்தரவாதமும் இல்லை என்பதை வாஷிங்டன் போஸ்ட் கண்டும் காணாமல் இருப்பதும் இன்னொரு விடயமாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.